சிவபுராணம். தொல்லை இனம் பிறவி சூழும் தலை நீக்கி அல்லல் அறுத்து ஆனந்தம் ஆக்கியது எல்லை மறுவா நெறியளிக்கும் வாதவூர் எம்கோன் திருவாசகம் என்னும் தேன். நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க, கோகழியாண்ட குருமனிதன் தாழ் வாழ்க, ஆகமம் ஆய் நின்று அன்னிப்பான் தாழ் வாழ்க, ஏகன் அநேகன் இறைவடி வாழ்க, வேகம் கெடுத்தாண்ட வேந்தன் அடி வெல்க, பிறப்பறுக்கும் பிஞ்சகன பேய்கழல்கள் வெல்க, பிறத்தார்க்கு செய்யொத்த பூங்கழல்கள் வெல்க, கலங்குரிவார் உள்மகிழும் கோன்கழல்கள் வெல்க, சிரங்குரிவார் ஓங்குவிக்கும் சீரோன் கழல் வெல்க, ஈசனடி போற்றி, எந்தையடி போற்றி, தேசனடி போற்றி, சிவன் சேவடி போற்றி.
திருச்சிற்றம்பலம். மாணிக்கவாசகர் சொல்ல சிவபெருமான் தன் கைப்பட எழுதப்பட்ட நூல் திருவாசகம். அதி சிவபுராணம். தொல்லை இரும்பிறவி சூழும் தலை நீக்கி அல்லலறுத்து ஆனந்தமாக்கியதை எல்லை மறுவா நெறியளிக்கும் வாதவூர் எம்கோன் திருவாசகம் என்னும் தேன். நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, எமைப்பொழுதும் என் நெஞ்சுள் நீங்காதான் தாழ் வாழ்க, கோகழி ஆண்ட குருமனிதன் தாழ் வாழ்க, ஆகமும் ஆகி நின்ற அன்னிப்பான் தாழ் வாழ்க, ஏகன் அநேகன் இறைவனடி வாழ்க, வேகம் கெடுத்தாண்ட வேந்தன் வீழ்க, பிறப்பறுக்கும் பிஞ்சகத்த பேய்கழல்கள் வெல்க, புறத்தார்க்கு செய்யொத்த பூங்கழல்கள் வெல்க, கரங்குழுவா உள்மகிழும் கோன் கழல்கள் வெல்க, சிரங்குழுவ ஓங்குவிக்கும் சீரோன் கழல் வெல்க. ஈசன் அடி போற்றி, எந்தை அடி போற்றி, தேசன் அடி போற்றி, சிவன் சேவடி போற்றி, நேயத்தே நின்ற நிமலன் அடி போற்றி, மாய பிறப்பறுக்கும் மன்னன் அடி போற்றி, சீரா பிறந்தன் தேவன் அடி போற்றி, ஆராத இன்பம் அருளுமலை போற்றி. சிவனாயன் சிந்தையில் நின்ற அதனால் அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கி சிந்தை மகிழ சிவபுராணம் தன்னை முந்தை வினை முழுதும் ஓய உளப்பணியா கண்ணுள்ள.
தலை நீக்கி அல்லலறுத்து ஆனந்தமாக்கியது எல்லை மறுவா நெறியளிக்கும் வாதவூர் எம்கோன் திருவாசகம் என்னும் தேன். நமச்சிவாய வாழ்க, நாதன் தாள் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க, கோகழி ஆண்ட குருமனிதன் தாழ் வாழ்க, ஆகமம் ஆகி நின்று அன்னிப்பான் தாழ் வாழ்க, ஏகன் அநேகன் இறைவன் அடி வாழ்க, வேகம் கெடுத்தாண்ட வேந்தன் அடி வெல்க, பிறப்பறுக்கும் பிஞ்சகந்தன் பேய்கழல்கள் வெல்க, புறத்தார்க்கு செய்யோன் பூங்கழல்கள் வெல்க, கரங்குவிவார் உள்மகிழும் கோன்கழல்கள் வெல்க, சிரங்குவிவார் ஓங்குவிக்கும் சீரோன் கழல் வெல்க, ஈசன் அடி போற்றி, எந்தை அடி போற்றி, தேசன் அடி போற்றி, சிவன் சேவடி போற்றி, நேத்தென்ற நிமலன் அடி போற்றி, மாய பிறப்பறுக்கும் மன்னன் அடி போற்றி, சீரார் பெருந்துறை நம் தேவன் அடி போற்றி, ஆராத இன்பம் அருளும் மலை போற்றி, சிவனமென சிந்தையில் நின்றதனால் அவனருளாலே அவன் தாள் வணங்கி சிந்தை மகிழ சிவபுராணம் முந்தைய வினை முழுதும் ஓய வைத்தேன். நன்றி.
குரு வாழ்க. ஓம் குருவே துணை. ஓம் குருவே எல்லாம். ஓம் குருவே போற்றி. ஓம் குருவே சரணம். ஓம் தொல்லை இரும்பிறவி சூழும் தலை நீக்கி அல்லல் அறுத்து ஆனந்தமாக்கியதே எல்லை மறுவா நெறியளிக்கும் வாதவோர் எம் கோன் திருவாசகம் என்னும் தேன். ஓம் நம சிவாய வாழ்க. நாதன் தாள் வாழ்க. இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க. கோகழியாண்ட குருமனிதன் தாழ் வாழ்க. ஆகமும் ஆகி நின்று அன்னிப்பான் தாழ் வாழ்க. ஏகன் அநேகன் இறைவனடி வாழ்க. வேகம் கெடுத்தாண்ட வேந்தனடி வெல்க. பிறப்பறுக்கும் பிஞ்சகந்தன் பேய்கழல்கள் வெல்க. புறத்தார்க்கு சேயோந்தன் பூங்கழல்கள் வெல்க. கரம் குவிவார் உள்மகிழும் கோன்கழல்கள் வெல்க. சிரம் குவிவார் ஓங்குவிக்கும் சீரோன் கழல் வெல்க. ஈசனடி போற்றி, எந்தையடி போற்றி, தேசனடி போற்றி, சிவன் சேவடி போற்றி, நேயத்தே நின்ற நிமலனடி போற்றி, மாய பிறப்பறுக்கும் மன்னனடி போற்றி, சீரார் பெருந்துறைநம் தேவனடி போற்றி, ஆராத இன்பம் அருளும் மலை போற்றி. ஓம் நம சிவாய. சிவாய நம. ஓம் திருச்சிற்றம்பலம். ஓம்.
தீரும் பிறவி சூழும் தலை நீக்கி அல்லல் அறுத்து ஆனந்தமாக்கியதே. எல்லை மறுவாய் நெறி அளிக்கும் வாத ஊரியம் கோன் திருவாசகம் எனும் தேன். நம சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமை பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க, கோகழியாண்ட குருமனிதன் தாழ் வாழ்க, ஆகமமாகி நின்று அன்னிப்பான் தாழ் வாழ்க, ஏகம் அநேகன் இறைவனடி வாழ்க, வேகம் கெடுத்தாண்ட வேந்தன் அடி வெல்க, பிறப்பறுக்கும் பிஞ்ஞகன்தன் பேய்க்கழல்கள் வெல்க, புறத்தார்க்கும் சேகோந்தன் பூங்கழல்கள் வெல்க, கரங்குறிவார் உள்மகிழும் கோன்கழல்கள் வெல்க, சிரங்குறிவார் ஓங்குவிக்கும் சீரோட்கழல் வெல்க, ஈசனடி போற்றி, எந்தை அடி போற்றி, தேசனடி போற்றி, சிவன் சேவடி போற்றி, நேயத்தே நின்ற நிமலன் அடி போற்றி, மாயா பிறப்பறுக்கும் மன்னன் அடி போற்றி, சீரார் பெருந்துறை நம் தேவன் அடி போற்றி, ஆராத இன்பம் அருளும் மலை போற்றி, சிவனவனன் சிந்தையுள் நின்றாதனால் அவன் அருளாலே அவன்தான்.
தொல் திருச்சிற்றம்பலம். தொல்லை இன்பிறவி சூறும் தலை நீக்கி அல்லல் அறுத்து ஆனந்தமாக்கியது. எல்லை மறுவான் நெறியளிக்கும் வாதவூர் என்கோன் திருவாசகம் என்னும் தேன். எல்லை மறுவான் நெறியளிக்கும் வாதவூர் என்கோன் திருவாசகம் என்னும் தேன். நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க, கோகழியாண்ட குருமனிதன் தாழ் வாழ்க, ஆகமமாகி நின்ற அன்னிப்பான் தாழ் வாழ்க, ஏகன் அநேகன் இறைவனடி வாழ்க, ஏகம் கெடுத்தாண்ட வேந்தனடி வெல்க, பிறப்பறுக்கும் பிஞ்சகந்தன் பேய்கழல்கள் வெல்க, புறத்தார்க்கு சேயோன் தன் பூங்கழல்கள் வெல்க, சரங்குருவார் உள்மகிழும் கோன்கழல்கள் வெல்க, சிரங்குருவார் ஓங்குவிக்கும் சீரோன் தகல் வெல்க, ஈசனடி போற்றி, எந்தை அடி போற்றி, தேசனடி போற்றி, சிவன் சேவடி போற்றி, நேயத்தே நின்ற நிமலனடி போற்றி, மாய பிறப்பறுக்கும் மன்னனடி போற்றி, சீரா பெருந்துறை நம் தேவனடி போற்றி, ஆராத லிங்கம் அருளும் மலை போற்றி, சிவன் அவன் என் சிந்தையுள் நின்ற அதனால். திருச்சிற்றம்பலம்.
சிவாய நம. திருச்சிற்றம்பலம். தொல்லை இரும்பிறவி சூழும் தலை நீங்கி அல்லல் அறுத்து ஆனந்தமாக்கியதே எல்லை மறிவான் எரி எரிக்கும் வாதவூர் என்கோன் திருவாசகம் என்னும் தேன். நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதார் தாழ் வாழ்க, கோகழி ஆண்ட குருமனிதன் தாழ் வாழ்க, ஆகமும் ஆகி நின்ற அன்னிப்பான் தாழ் வாழ்க, ஏகன் அநேகன் இறைவனடி வாழ்க, வேகம் கெடுத்தாண்ட வேந்தன் அடி வெல்க, பிறப்பறுக்கும் பிஞ்சகந்தன் பேய்கணங்கள் வெல்க, புறத்தார்க்கு சேயோந்தன் பூங்கழல்கள் வெல்க, கரங்குருவார் உள்மகிழும் கோன்கழல்கள் வெல்க, சிரங்குருவார் உள்மகிழும் சீரோன் கழல் வெல்க, ஈசன் அடி போற்றி, எந்தை அடி போற்றி, தேசன் அடி போற்றி, சிவன் சேவடி போற்றி, நேத்தே நின்ற நிமலன் அடி போற்றி, மாயப் பிறப்பறுக்கும் மன்னன் அடி போற்றி, சீரார் பெருந்தனைநம் தேவன் அடி போற்றி, ஆராத இன்பம் அருளும் மலை போற்றி, சிவனவன் என் சிந்தனையுள் நின்று அதனால் அவன் அருளாலே அவன்தாள் வணங்கி.
நமச்சிவாய வாழ்க, நாதந்தாள் வாழ்க, இமைப்பொழுதும் நெஞ்சில் நீசவன்தான் வாழ்க, கோதலை ஆண்ட குமிழ்தான் வாழ்க, ஆகமமாகி நின்ற அண்டிப்பாண்டால் வாழ்க, வேதம் ஞான இறைவன் அடி வாழ்க, வேதம் தெத்தாண்ட வேந்தன் அடி வெல்க, பிறப்பருக்கும் பிச்சைத்தண்டன் பேய்த்தளத்தில் வீழ்க, புறத்தாற்று சேவொந்தன் பூந்தளந்தல் வீழ்க, கலங்குவார் உரிமையின் பூந்தளத்தல் வீழ்க, சிறங்குழ்வார் வந்திருக்கும் சீரோன் தள வீழ்க. ஈசன் அடி போற்றி, எந்த அடி போற்றி, தேசன் அடி போற்றி, சிவன் சேவடி போற்றி, நேயத்தே நின்ற நிமிரண்டி போற்றி, மாயப்பெற்றிருக்கும் மன்னன் அடி போற்றி, சீரார் நம் தேவன் அடி போற்றி, ஆராத இன்பம் அருள்மும்மை போற்றி, சிவன் அவன் சிந்தையுள் நின்ற அதனால் அவன் வாழை அவன்தான் வணங்கி சிந்தை மகிழ சிவபுராணம் தன்னை முன்னை விளையும் முன்பும் போய உரை பஞ்ஞா.
திருச்சிற்றம்பலம். மாணிக்கவாசகர் சொல்ல சிவபெருமான் தன் கைப்பட எழுதப்பட்ட நூல் திருவாசகம். அதில் சிவபுராணம். தொல்லை இரும்பிறவி சூழும் தலை நீக்கி அல்லல் அறுத்து ஆனந்தமாக்கியதே எல்லை மறுவா நிறைக்கும் வாதவூர் வெம்கோன் திருவாசகம் என்னும் தேன் சிவபுராணம். நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என்னெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க, கோகழி ஆண்ட குருமனிதன் தாழ் வாழ்க, ஆகமும் ஆகி நின்ற அன்னிப்பான் தாழ் வாழ்க, ஏகன் அநேகன் இறைவனடி வாழ்க, வேகம் கெடுத்தாண்ட வேந்தன் அடி வெல்க, பிறப்பறுக்கும் பிஞ்சகத்தன் பேய்கழல்கள் வெல்க, புறத்தார்க்கும் சேயோன் தன் பூங்கழல்கள் வெல்க, கரங்குவிவார் உண்மையிலும் கோன்கழல்கள் வெல்க, சூங்குவிவார் ஓங்குவிக்கும் சீரோன் கழல் வெல்க. ஈசன் அடி போற்றி, எந்தை அடி போற்றி, தேசன் அடி போற்றி, சிவன் சேவடி போற்றி, நேயத்தே நின்ற நிமலன் அடி போற்றி, மாய பிறப்பறுக்கும் மன்னன் அடி போற்றி, சீரார் பெருந்துறை நம் தேவன் அடி போற்றி, ஆராத இன்பம் அருளும் மலை போற்றி. சிவன் அவன் என் சிந்தையுள் நின்ற அதனால் அவன் அருளாலே அவன் தாள் வணங்கி சிந்தை மகிழ சிவபுராணம் தன்னை முந்தை வினைமுழுதும் மூய உறுப்பன் யான் கண்ணுள்தார் தன் கருணை கண்காட்ட வந்தெய்தி.
திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஓம் நம சிவாய. திருச்சிற்றம்பலம். தொல்லையிரும் பிறவிச் சூழும் தலை நீக்கி அல்லல் அறுத்து ஆனந்தம் ஆக்கியதே.
எல்லை மறுவா நெறியளிக்கும் வாதவூர் எங்கோன் திருவாசகம் என்னும் தேன். நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமை பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க. கோகழியாண்ட குருமனிதன் தாழ் வாழ்க. ஆகமம் ஆகி நின்று அன்னிப்பான் தாழ் வாழ்க. ஏகன் அநேகன் இறைவனடி வாழ்க. வேகம் கெடுத்தாண்ட வேந்தனடி வெல்க. பிறப்பறுக்கும் பிஞ்சகந்தன் பேய்கழல்கள் வெல்க. புறந்தார்க்கு சேயோன் தன் பூங்கழல்கள் வெல்க. கரம் குவிவார் உள்மகிழும் கோன்கழல்கள் வெல்க. சிரம் குவிவார் ஓங்குவிக்கும் சீரோன் கழல் வெல்க. ஈசனடி போற்றி, எந்தையடி போற்றி, தேசனடி போற்றி, சிவன் சேவடி போற்றி. நேயத்தே நின்ற நிமலனடி போற்றி, மாயப் பிறப்பறுக்கும் மன்னனடி போற்றி. திருச்சிற்றம்பலம்.
ம்.
நமச்சிவாய.
இன்னும் இன்னும் ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம்.
நமச்சிவ
இன்னொருக்க இன்னொருக்க வணக்கம் வணக்கம் சொல்லு.
வணக்கம்.
ம்.
திருச்சிற்றம்பலம்.
ம்.
நமச்சிவாய வாழ்க, நாதன்தான் தாழ்வாழ்க, இமை பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க, கோகழியாண்ட குருமனிதன் தாழ்வாழ்க, ஆகமாயாகி நின்ற அன்னிப்பான் தாழ்வாழ்க, ஏகன் அநேகன் இறைவனடி வாழ்க, வேகம் கெடுத்தாண்ட வேந்தனடி வெல்க, பிறப்பறுக்கும் பிஞ்சகண்டன் பொய்க்கழல்கள் வெல்க, புறத்தார்க்கு சேயோன்கள் பூங்கழல்கள் வெல்க, கரம் குவிவார் உமகிழும் கோள்கழல்கள் வெல்க, சிரம் குவிவார் உமகிழும் சீரோன் கழல் வெல்க. ஈசன் அடி போற்றி, எந்தை அடி போற்றி, தேசன் அடி போற்றி, சிவன் சேவடி போற்றி, நேயத்தே நின்ற நிமலன் அடி போற்றி, மாய பிறப்பறுக்கும் மன்னன் அடி போற்றி, சீராத பெருந்துறையும் தேவன் அடி போற்றி, ஆராத இன்பம் அருமடி போற்றி. சிவன் அவன் சிந்தையில் நின்ற அதனால் அவன் அருளாலே அவன் தாள் வணங்கி சிந்தை மகிழ சிவபுராணம் தந்தை முந்தை வினைமுழுதும் ஓய.
திருச்சிற்றம்பலம். சிவபுராணம். நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க, கோகழி ஆண்ட குருமனிதன் தாழ்வாழ்க, ஆகமம் ஆகி நின்று அன்னிப்பான் தாழ்வாழ்க, ஏகன் அநேகன் இறைவனடி வாழ்க, வேகம் கெடுத்தாண்ட வேந்தனடி வெல்க, பிறப்பறுக்கும் பிஞ்சகந்தன் பேய்கழல்கள் வெல்க, புறத்தார்க்கு சேயோன்தன் பூங்கழல்கள் வெல்க, கரங்குய்வார் உள்மகிழும் கோன்கழல்கள் வெல்க. சிரங்குய்வார் ஓங்குவிக்கும் சீரோன் கழல் வெல்க. ஈசன் அடி போற்றி, எந்தை அடி போற்றி, தேசன் அடி போற்றி, சிவன் சேவடி போற்றி, நேயத்தே நின்ற நிமலனடி போற்றி, மாயப் பிறப்பறுக்கும் மன்னனடி போற்றி, சீரார் பெருந்துறைநம் தேவனடி போற்றி, ஆராத இன்பம் அருளும் மலை போற்றி, சிவனவன் என் சிந்தையுள் நின்ற அதனால் அவன் அருளாலே அவன் தாள் வணங்கி சிந்தை மகிழ சிவபுராணம் தன்னை முந்தை வினை முழுதும் ஓய உரைப்பன் யான்.